வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, 9/2/25 அக்ஷயா ட்ரா நம்பர் 688க்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கெஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டு 484 484 ரிசல்ட்டு. நம்ம ஏபிசி போர்டில் சி போர்டில் மட்டும் 4 பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நேற்று மிஸ்ஸிங் தான் நண்பர்களே. சி போர்டு மட்டும் 4 பாஸ் ஆயிருந்துச்சு. நண்பர்களே, my strong டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 548 போர்டை மாற்றி கொடுத்துட்டேன். 548 8 நாம் ஸ்ட்ராங்காகவே கெஸிங்கில் எடுத்திருக்கோம். பட் அது சி போர்டில் நான் கொடுத்துட்டேன். ரிசல்ட்டு பி போர்டில் 8 வந்திருக்கு. 48 நாம் கொடுத்துருக்கோம், 84 ரிசல்ட்டு நண்பர்களே. நேற்று கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். நம்ம கெஸ்ஸிங் ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கெஸ்ஸிங் எடுத்தோம். போர்டு மாற்றி கொடுத்ததில் ரிசல்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. 48 நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், பட் 84 ரிசல்ட்டு. இங்கே ஏபிசி போர்டில் பார்த்தீங்கன்னாலும் பிசி 7 4 தான் கொடுத்துருக்கோம். 8 4 தான் ரிசல்ட்டு. 7 4 இங்கே பிசியில் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னாலும் 8 நம்ம களத்தில் செம்மையாக ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்கோம். சி போர்டில் நம்ம கொடுத்துட்டோம் மிஸ் பண்ணி. 58 கொடுத்துருக்கோம், 78 கொடுத்துருக்கோம், 74 கொடுத்துருக்கோம். நம்ம ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து பிசி மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டை பொறுத்த வரலையும் சி போர்டில் 4 மட்டும் நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம். ஓகே நண்பர்களே, வாங்க இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, அக்ஷயா ட்ரா நம்பர் 688க்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நேற்று நான் சொன்ன மாதிரி 6க்கு இன்றைக்கி கொஞ்சம் பாசிபிள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. 6 போர்டில் உட்காந்து 36 நாள் ஆயிடுச்சு ஏ போர்டில். ஸோ 6க்கு கொஞ்சம் பாசிபிள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கணிப்பில் வருதான்னு கொஞ்சம் செக் பண்ணிங்க நண்பர்களே. 6 8 8 மிஸ் பண்ணிடாதீங்க. ஏபிசி போர்டில் 6க்கும் 8ம் 6ம் 8ம் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே எனக்கு தெரியுது. கெஸ்ஸிங் அப்படி தான் கிடைக்கிது நம்பர்ஸ் நம்மளுக்கு. ஸோ 6 8 8 மிஸ் பண்ணிடாதீங்க. பவராக வந்தாலும் உங்கள் கெஸ்ஸிங்கில் இல்லை ஒரிஜினல் நம்பரை வந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம்.
நண்பர்களே, இங்கே ஏ போர்டில் 962, பி போர்டில் 130, சி போர்டில் 184. ஏ போர்டில் 4, பி போர்டில் 6, சி போர்டில் 7 சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என்னோடய கணிப்பில் தொடர்ந்து கிடைச்சதுனால இது ஒரு சப்போர்ட்டுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஏ போர்டில் 9 பார்த்திங்கன்னா 10 நாள் ஆகிருக்கு, 6 36 நாள் பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் 1 18 நாள் பெண்டிங்கில் இருக்குது, 0 12 நாள் பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் 1 24 நாள் பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, இங்கே ஏ போர்டில் நம்பர்ஸ் நிறையா நம்பர்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. பட் இங்கே நான் உங்களுக்கு பெண்டிங்கில் காட்டியிருக்கிற நம்பர் ஏபிசி போர்டில் பாசிபிளாக இருக்கக்கூடிய நம்பரை மட்டும் எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்கோ அந்த நம்பரை மட்டும் பர்டிகுலராக இங்கே கொடுத்துருக்கேன். கொஞ்சம் பார்த்துங்க நண்பர்களே. இங்கே நான் கொடுத்துருக்கிற கணிப்பு என்னோட தனிப்பட்ட கணிப்பு தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. கொஞ்சம் உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிபிசியில் ஏபி 916320466196, பிசியில் 113804671461, ஏசியில் 916824476148. நண்பர்களே, வழக்கமாக நான் சொல்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்க ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நாளைக்கு கன்ஃபார்மாக ரிசல்ட்டில் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நாம் கெஸிங் அப்படி தான் எடுத்திருக்கோம். ரெகுலரான ரிசல்ட்டு எந்த மாதிரியான காம்பினேஷனில் வருமோ அந்த காம்பினேஷனில் தான் இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, நான் இங்கே கொடுத்துருக்கிற கணிப்பு நம்பர்ஸ் எல்லாமே என்னோடய தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே நண்பர்களே. உங்கள் கணிப்பில் வந்தால் இந்த நம்பரை எடுத்துக்கங்க, இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் தயவுசெய்து எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம கொடுக்குற இந்த வீடியோவை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற நம்பர்ஸோ இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஏபிபிசியில் ஒரு நல்ல நம்பர் ஒரு நல்ல செட்டு கன்ஃபார்மாக வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. ஓகே நண்பர்களே, my strong digit என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, my strong டிஜிட்டில் 638 618 674 671 649 691.
நண்பர்களே, நான் கொடுத்துருக்க ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஏ போர்டில் 6 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கேன். 3 1 7 4 9 இந்த நம்பர் ஏபிசி போர்டில் நான் கொடுக்கலனாலும் எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுனால நான் இங்கே ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இந்த செட்டு கன்ஃபார்மாக நாளைக்கு ரிசல்ட்டில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் கேர் பண்ணிக்கங்க. 8 கொடுத்துருக்கேன், 4 கொடுத்துருக்கேன். சி போர்டில் 8 4 1 9 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் கிடைக்குதான்னு பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் 6 0 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. 6 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு கிடைக்கிது, அதனால் 6 0 கொடுத்துருக்கேன். 0வுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது நண்பர்களே. ஆல் போர்ட்லேயும் எனக்கு பார்த்திங்க அப்படின்னா பி போர்ட்லேயும் 0 கிடைக்கிற மாதிரி இருக்குது, சி போர்ட்லேயும் 0 கிடைக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணிக்க நண்பர்களே, 0வுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, ட்ரா ட்ரிக் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கில் 6 8 8 ட்ரா நம்பர் 3 1 5 9 3 6 9 0 0 4 1 3 4 0 1 1 4 8 1 0 8. நண்பர்களே, ட்ரா ட்ரிக்லேயும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ட்ரா ட்ரிக்கு எடுத்திருக்கோம். நம்ம ட்ரா நம்பரை என்ன ட்ரா நம்பர் இருக்கோ அந்த நம்பரே அப்படியே நம்ம ப்ளே பண்ணுறதில்ல நண்பர்களே. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம வீடியோவை ரெகுலராக பார்த்துட்ருக்க நண்பர்களுக்கு தெரியும். பாசிபிள் என்ன இருக்கோ அதுக்கு பவராகவோ இல்லை அந்த ஒரிஜினல் நம்பராகவோ நம்ம எடுப்போம். அதே கான்செப்டில் தான் இங்கேயும் நான் வந்து இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரா நம்பரையும் ட்ரா ட்ரிக் நம்பரையும் கொஞ்சம் பார்த்துங்க நண்பர்களே. நாளைக்கு ஒரு நல்ல நம்பர் ட்ரா ட்ரிக்கில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் பிசி போர்டில் 0 8 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் 0க்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஆல் போர்ட்லேயும் நான் சொன்னேன். ஸோ கொஞ்சம் உங்கள் கெஸ்ஸிங்கில் செக் பண்ணிங்க நண்பர்களே. பெஸ்ட்டு காம்பினேஷனில் 0 8 கொடுத்துருக்கேன். நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாகவே இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்குங்க நண்பர்களே. தொடர்ந்து நம்ம வீடியோஸை வியூவர்ஸ் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பாருங்கள். நம்ம கெஸ்ஸிங் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நாம் தொடர்ந்து ஒரு நல்ல கெஸ்ஸிங் நம்பரை கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருப்போம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்கும். நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு அருமையான ரிசல்ட்டோடையும் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.